Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் Economics இல் ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த டாபிக்கோட பேர் இந்தியாவில் திட்டமிடல். இந்தியாவில் திட்டமிடல் இது எங்கே இருக்குது, இந்த டாபிக் வந்து எங்கே ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்னு ஒரு பாடம் வந்து இருக்கும். ஓகேவா? டுவெல்த்தில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்னு ஒரு பாடம் வந்து இருக்கும். இது ஒரு கொஞ்சம் பெரிய பாடம். இந்த பாடத்துல இந்தியாவில் திட்டமிடல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்து இருக்கும். ஓகேவா? அந்த ஹெட்டிங் கீழே இருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களை வந்து பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு திட்டங்கள் இருக்கும். அந்த ஆறு திட்டங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாடத்துக்குள்ள போகலாம். சோவியத் ஒன்றியம் திட்டமிடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் செயல்படுத்த துவங்கியது. ஓகேவா? இப்போ நம்ம ஃபைவ் இயர் பிளான்ஸ் வந்து படிப்போம், ஐந்தாண்டு திட்டங்கள்னு. அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம படிச்சுட்டு படிச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்றது நம்மளால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நம்ம இந்தியா வந்து யாரை பார்க்குது அப்படின்னா சோவியத் யூனியனை வந்து பார்க்குது. ஓகேவா? அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு திட்டமிடல் அப்படின்ற ஒன்றை வந்து தொடங்குறாங்க. ஓகேவா? இப்ப சோவியத் யூனியன் வந்து என்ன செய்யுது அப்படின்னா திட்டமிடுதல் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் மூலமா அவங்க நாட்டை வந்து முன்னேத்துறாங்க. நாட்டை முன்னேத்துறது மட்டும் இல்லாம ஒரு வல்லரசு நாடாவும் மாத்திட்டாங்க. ஓகேவா? அப்ப இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னா சோவியத் யூனியன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல திட்டமிடல்னு ஒண்ணு தொடங்கி அவங்க வந்து வல்லரசா மாத்திட்டாங்க. நம்மளும் திட்டம் போட்டு நம்ம நாட்டை வந்து வல்லரசா மாத்தணும் அப்படின்றத அப்ப இருந்த நேஷனல் லீடர்ஸ் வந்து என்ன செய்யறாங்கன்னா முடிவு வந்து பண்றாங்க. இந்த முக்கியமான ஒன் மார்க் வந்து என்ன அப்படின்னா சோவியத் ஒன்றியம் திட்டமிடலை எந்த ஆண்டு செயல்படுத்த தொடங்கியதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அமெரிக்காவில் பெருமந்தம் ஏற்படுது. பொருளாதாரத்துல பயங்கரமான வீழ்ச்சி, நிறைய பிரச்சனை. அதனால என்ன நடக்குது அப்படின்னா அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பெருமந்தம் ஏற்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற என்ன அப்படின்னு நம்ம பாக்குறப்ப தொழிற்கொள்கைகள் நம்ம படிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஒரு தொழிற்கொள்கை, ஐம்பத்தி ஆறுல ஒரு தொழிற்கொள்கைகள்னு சொல்லி எக்கனாமிக் பாலிசி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிப்போம். அந்த தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அறிவிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு ஒன் மார்க்கே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொழிற்கொள்கை நாலஞ்சு இருக்கும். அதுல இது இந்த இயரும் ஒரு தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மைய திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார முறை ஆகிய இரண்டையும் பரிந்துரைச்சாங்க இந்த தொழில் கொள்கையில அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொரு தொழிற்கொள்கையிலையும் ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்த தொழில் கொள்கையில மைய திட்டக்குழு அதே மாதிரி பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கணும், கலப்பு பொருளாதாரமா இருக்கணும், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம நாடு சீக்கிரம் வந்து முன்னேறும் அப்படின்ற மாதிரி இந்த தொழிற்கொள்கையில சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சுல திட்டக்குழு அப்படின்றத அமைச்சாங்க. இந்த திட்டக்குழு எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஏப்ரல் ஒன்னாம் தேதி இந்த திட்டக்குழு அப்படின்றது தொடங்கப்பட்டது. ஓகேவா? திட்டக்காலம் அல்லது திட்டக்குழு அப்படின்றது தொடங்கப்பட்டது. இதுல முதல் ஐந்தாண்டு திட்டம்னு பாக்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும். இப்ப இந்த ஐந்தாண்டு திட்டங்களை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த திட்டமிடுதல்ல இருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களை வந்து பார்க்கணும். ஓகேவா? அது யார் யார் திட்டம், என்ன வருஷம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னு உயர் திரு எம் விஸ்வேஸ்வர ஐயா. உயர் திரு எம் விஸ்வேஸ்வர ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் புகழ்பெற்ற ஒரு பொறியியலாளர். ஓகேவா? இவர் ஒரு இன்ஜினியர். அது மட்டும் இல்லாம ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்தவர் தான் இந்த விஸ்வேஸ்வர ஐயா. இப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா இந்தியாவுல திட்டமிடுறதுக்கான ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்தவரே இவர் தான். ஒரு புக்கை வந்து எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தோட பேரு இந்திய பொருளாதார திட்டமிடல். அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பத்தாண்டு திட்டத்தை பத்தி அந்த புத்தகத்துல வந்து எழுதியிருப்பாரு. ஓகேவா? இப்ப விஸ்வேஸ்வரய்யா தான் யாரு? நம்ம இந்தியாவுக்கான திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்தவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ புக் லைன்ஸை வந்து பார்க்கலாம். உயர்த்து எம் விஸ்வேஸ்வரய்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, புகழ்பெற்ற பொறியியலாளர் மற்றும் அரசியல்வாதி. ஓகேவா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியாவில் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்து தந்தார். ஓகேவா? இவர் இவரோட ஆலோசனையை என்ன செஞ்சிருக்காரு? இவரோட ஆலோசனையே பத்தாண்டு திட்டம். இந்த பத்தாண்டு திட்டம் அப்படின்றத இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்ற புத்தகத்துல விளக்கியிருக்காரு. ஓகேவா? இந்த புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு, எழுதி வெளியிடப்பட்ட ஆண்டு எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு விஸ்வேஸ்வரய்யா திட்டம் எப்பன்றத வருஷத்தை கேட்கலாம், அல்லது இந்த புத்தகத்தை கொடுத்து அது யாரோட புத்தகம்னு கேட்கலாம். சப்போஸ் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பத்தாண்டு திட்டம்ன்றத ஐந்தாண்டு திட்டத்தை வந்து இப்படி சொன்னாரு அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். ஓகேவா? அப்போ இதுல இருந்து எப்படி கொஸ்டின் வரும் அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஜவஹர்லால் நேருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நேஷனல் லெவல்ல என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பிளானிங் கமிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகேவா? தேசிய திட்டக்குழு ஒண்ணு அமைச்சாரு. ஆனா இவர் ஆரம்பிச்ச இந்த காலகட்டத்துல அரசியல் சூழ்நிலை வந்து சரியில்லாததா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இரண்டாவது உலக போர் இருந்திருக்கும். இதனாலேயே ஜவஹர்லால் நேருவோட முயற்சிகள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இவர் ஆரம்பிச்சதுதான் என்ன அப்படின்னா நேஷனல் பிளானிங் கமிஷன். இப்ப புக் லைன்ஸ் வந்து பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தேசிய திட்டக்குழு அப்படின்னு ஒண்ணா அமைச்சாரு. அன்றைய அரசியல் சூழ்நிலை காரணமாகவும் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்ததாலும் நேருவின் முயற்சிகள் நின்றுவிட்டன. ஓகேவா? ஜவஹர்லால் நேருனா எம் முப்பத்தி எட்டு, எட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே முப்பத்தி நாலு அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா.
நேஷனல் பிளானிங் கமிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யாரு, தொடங்கினவர் யார், அமைச்சவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆனால் இது நல்லபடியாக ரன் ஆச்சானா கிடையாது. ஏன் அப்படின்னா அரசியல் சூழ்நிலை சாதகமாக இல்லை. இரண்டாவது உலோக போரும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் பாம்பே திட்டம். பாம்பே திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஓகேவா? தமிழ் புக்கில் வந்து எட்டு அப்படின்றத நம்பர் வந்து மிஸ் ஆயிருக்கும். இதே இங்கிலீஷ் புக்கில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு அப்படின்றது இருக்கும். நோட் பண்ணி படிச்சுக்கணும். இப்போ என்னன்றதை பார்க்கலாம். பம்பாயில், இது பாம்பே திட்டம் தானே. பாம்பே அப்படின்னா மும்பை. மும்பையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அங்கே இருந்த தொழிலதிபர்கள் எட்டு பேர், ஓகேவா, எட்டு பேர் சேர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை வந்து முன்மொழிகிறாங்க. அந்த திட்டம் தான் பாம்பே திட்டம். ஓகேவா? எப்போ முன்மொழிஞ்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல அந்த எட்டு பேரும் சேர்ந்து முன்மொழிகிறாங்க. அதுதான் பாம்பே திட்டம். அவங்க அப்படி என்னத்தை சொன்னாங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு திட்டத்தை வந்து முன்மொழிகிறாங்க. ஓகேவா? இதே இது விஸ்வேஸ்வர ஐயா அப்படின்னா நம்ம எத்தனை வருஷம் பார்த்தோம்? பத்து ஆண்டுன்னு பார்த்தோம். பாம்பே திட்டம் அப்படின்னா இது வந்து பதினைந்து ஆண்டு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ புக் லைன்ஸை பார்க்கலாம். பாம்பே திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. மும்பையின் எட்டு முன்னணி தொழிலதிபர்கள் பாம்பே திட்டம் என்ற திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் முன்மொழிந்தார்கள். இது பதினைந்து ஆண்டுக்கான தொழில் முதலீட்டு திட்டம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். எட்டு பேரு முப்பத்தி எட்டுல முன்மொழிஞ்சிருக்காங்க. அதுதான் பாம்பே திட்டம். அது எத்தனை வருஷத்துக்கானது? பதினஞ்சு வருஷத்துக்கானது. நெக்ஸ்ட் நாலாவது திட்டம் பார்க்கலாம். S N Agarwal. S N Agarwal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா காந்தியோட கொள்கைகளை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னா அதுல இவரும் ஒருத்தர், அகர்வால், எஸ் என் அகர்வால் அப்படின்றவர். இந்த அகர்வால் வந்து சொன்ன திட்டத்தோட பேர் என்னன்னா காந்திய திட்டம். காந்தி அப்படின்னாலே வேளாண்மை, இந்த கிராமப்புறத்தை வந்து ரொம்ப உயர்வா வந்து சொல்லியிருப்பாரு. கிராம பஞ்சாயத்து வேணும்னு சொல்லியிருப்பாரு. கிராமங்கள் தான் இந்தியாவோட முதுகெலும்பு அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அப்ப காந்திய திட்டம் அப்படின்னா வேளாண்மையும் கிராம் கிராமிய பொருளாதாரம் அப்படின்றது முக்கியம். ஓகேவா? அதாவது என்ன சொல்றாங்க, அக்ரிகல்ச்சரும் ரூரலை பத்தியும் வந்து அது வந்துச்சு அப்படின்னா அது காந்தியா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப எஸ் என் அகர்வாலை பத்தி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு காந்திய திட்டம் என்ற திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வழங்கினார். இது வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம் ஆகும். ஓகேவா? எஸ் என் அகர்வாலோட திட்டம் அப்படின்னா எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அந்த திட்டத்தோட பேரு காந்திய திட்டம். அவர் சொன்னதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா வேளாண்மையை பத்தியும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்துக்கான ஒரு திட்டமா தான் இந்த எஸ் என் அகர்வாலோட திட்டம் வந்து இருந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் நாலாவது திட்டம் பார்ப்போம். எம் என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இவரோட திட்டத்தை மக்கள் திட்டம்னு சொல்லுவாங்க. இதுல இவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா வேளாண்மையை உற்பத்தி பண்றோம், வேளாண்மை உற்பத்தி பண்றது அப்படின்றது எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா இயந்திரமயமா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்பீடா இருந்திருக்கும், அதையும் அரசே விநியோகம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? எம் என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மக்கள் திட்டம் அப்படின்றத வடிவமைச்சாரு. வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை இயந்திரமாக்குவதையும் நுகர்வு பொருட்களை அரசே விநியோகம் செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். யாரு? எம் என் ராயோட திட்டத்துல இருக்கு. ஏன்னா அது வேளாண்மையை உற்பத்தி செய்யுங்க, அது இயந்திரமயமா இருக்கணும். அது அரசே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ச இதை வந்து வழங்கணும், விநியோகம் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஃபைனலா ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜெயபிரகாஷ் நாராயணனோட திட்டம் அப்படின்னா சர்வோதய திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சர்வோதயா திட்டம். இவர் யாரோட மாடலை எடுத்து பண்ணியிருப்பார் அப்படின்னா காந்தி மற்றும் வினோபா பாவே இவங்களோட கருத்துக்களை வந்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா இவரோட திட்டத்துல செயல்படுத்தியிருப்பார். ஓகேவா? காந்தினா நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி, வேளாண்மை, அதே மாதிரி கிராம பொருளாதாரத்தை பத்தி சொல்லக்கூடியது காந்தியோட திட்டங்களா இருந்திருக்கும். வினோபா பாவே அப்படின்னு பாக்குறப்ப என்ன அப்படின்னா சிறு தொழில்கள், குடிசை தொழில்கள் இதுக்கெல்லாம் ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒன்னாதான் வினோபாபாவோட கருத்துகள் வந்து இருந்திருக்கும். அப்ப இந்த ரெண்டு கருத்துகளையும் வலு வலியுறுத்தி நம்ம கிட்ட வந்து திட்டமா சொன்னவர் யார் அப்படின்னா ஜெயபிரகாஷ் நாராயணன். புக் லைன்ஸ் வந்து பார்க்கலாம். ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது சர்வோதய திட்டம் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? சர்வோதய திட்டம் அப்படின்னு இவர் தான் முன்மொழிஞ்சிருக்காரு. காந்தி மற்றும் வினோபா பாவே ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டமாக இந்த சர்வோதய திட்டம் வந்து விளங்குகிறது. விவசாயம் மட்டுமல்லாமல் சிறு மற்றும் குடிசை தொழில்களுக்கு ஊக்கமளிக்கும் கூறுகளை கொண்ட திட்டமாக இது விளங்குகிறது. ஓகேவா? எது எதுக்கு எதுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதா இருக்கு? வேளாண்மை, விவசாயம் மட்டும் இல்லாம சிறு குறு இந்த குடிசை தொழில்களுக்கும் ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு திட்டமாகவும் இந்த சர்வோதய திட்டம், அதாவது ஜெயபிரகாஷ் நாராயணனோட திட்டம் வந்து இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மொத்தம் ஆறு திட்டங்கள் பார்த்தோம். என்னென்ன? உயர்திரு எம் விஸ்வேஸ்வரய்யாவோட திட்டம், ஜவஹர்லால் நேருவோட திட்டம், பாம்பே திட்டம், எஸ் என் அகர்வாலோட திட்டம், எம் என் ராயோட திட்டம், ஜெயபிரகாஷ் நாராயணனோட திட்டம். ஓகேவா? இப்போ ஃபைனலாக பார்க்கலாம். இந்த ஆறு திட்டங்களையும் கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழுவை அமைத்து ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்த ஜவஹர்லால் நேரு முடிவெடுத்தார். ஓகேவா? ஐந்தாண்டு திட்டங்களுக்கு முன்னாடி இந்த இந்த குழுக்களை எல்லாம் என்ன செய்யறாரு, இந்த திட்டக்குழுக்களை எல்லாம் பார்க்கறாரு. பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கருத்து சொல்றாங்க. இத்தனை ஆண்டு வந்து பிளான் பண்ணுங்க, பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுன்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு என்ன செய்யறாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. அவர் என்ன செய்யறாரு, அஞ்சாண்டு திட்டமா நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்றத ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. இதனாலேயே ஜவஹர்லால் நேருவை நம்ம என்ன சொல்றோம், இந்திய அரசின் திட்டக்குழுவோட முதல் தலைவர் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? இந்திய அரசின் திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இருந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.